கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கே மகிமை உண்டாவதாக. இந்த அதிகாலை ஆராதனையில பங்கு கொள்ளும்படி அடியானுக்கு கர்த்தர் கொடுத்திருக்கிற இந்த பெரிய பாக்கியத்துக்காக கர்த்தரை துதிக்கிறேன். இதற்கு வாய்ப்பளித்த பரிசுத்த சேனை எல்லா தலைவர்கள், விசுவாசிகள், ஊழியக்காரர்கள் அனைவருக்கும் என்னுடைய நன்றியும் பாராட்டுதலும் உரித்தாவதாக. இந்த தியானத்திற்காக தெரிந்து கொள்ளப்பட்ட வேத பகுதி அப்போஸ்தலர் நடவடிக்கைகள் 19ஆம் அதிகாரம் வசனம் 39 முதல் 41 வரைக்கும். அப்போஸ்தலர் 19 39 முதல் 41 வரைக்கும். இதற்காக தேர்ந்தெடுக்கப்பட்ட தலைப்பு கர்த்தருக்கு உச்ச வெற்றி, பிசாசுக்கு வெட்கமான தோல்வி. கர்த்தருக்கு உச்ச வெற்றி, பிசாசுக்கு வெட்க தோல்வி. இப்பொழுது நாம் ஜெபிக்கலாம். அன்பின் தகப்பனே, இந்த நன்றி ஆண்டவரே, பரிசுத்த ஆவியானவரே, எங்களை நீர் வழிநடத்தும் ஆண்டவரே. இந்த வேத பகுதியிலிருந்து நாங்கள் கற்றுக்கொள்ள வேண்டிய சத்தியத்தை ஆண்டவரே நீர் எங்களுக்கு போதித்தரலும். எங்களுக்கு ஆண்டவரே நீர் கற்றுத்தாரும். அது நிமித்தமாக எங்களுடைய அன்றாட வாழ்க்கையிலே நாங்கள் அதை கை கொண்டு நடக்க, உமக்கு பிரியமாக எங்களை காத்துக்கொள்ள, உம்முடைய கருத்தில் பயனுள்ளவர்களாக காணப்பட, உமக்காக ஆத்துமாக்களை ஆதாயம் செய்ய ஆண்டவரே நீர் எங்களுக்கு கிருபை செய்யும். ஆண்டவரே இயேசு கிறிஸ்து நாமத்திலே ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென். இந்த பரிசுத்த அப்போஸ்தலர் பவுல் என்கிறவருடைய நாட்களிலே அவர் எபேசு பட்டணத்திலே கர்த்தருடைய வார்த்தையை அறிவித்து கொண்டு வந்தார். அப்பொழுது அங்கே ஏராளமான பேர் இயேசு கிறிஸ்துவை தங்களுடைய ஆண்டவர் இரட்சகருமாக ஏற்றுக்கொண்டார்கள். இருந்த போதிலும் அங்கு விசுவாசியாத யூதர்கள், கிரேக்கர்கள், அந்த ஊர் மக்கள் இவருக்கு விரோதமாக எழும்பினார்கள். அங்கு கர்த்தர் பெரிய அதிசயங்களையும் அற்புதங்களையும் செய்தார். ஏராளமான பேரை கிறிஸ்துவ வழிநடத்தினார். கர்த்தருடைய சபை அங்கு ஸ்தாபிக்கப்பட்டது. மற்றும் மாய வித்தைக்காரர்கள் அநேகர் மனம் திரும்பினார்கள். இன்னும் அது நிமித்தமாக அந்த பட்டணத்திலே பெரிய ஒரு எழுப்புதல் உண்டானது, ஆத்தும அறுவடை உண்டானது. அதே நேரத்திலே அங்கே அங்கு வேலை செய்து அங்குள்ள விக்கிரக கோயிலின் சின்ன பொம்மைகளை வெள்ளி உலோகத்தினாலே செய்து பயனடைந்து வந்த வேலைக்காரர்கள், அந்த சிற்ப வேலைக்காரர்கள், தட்டான்கள் இந்த பவுல் அப்போஸ்தலனுக்கு விரோதமாக எழும்பினார்கள். அதில் இந்த ஒரு தெமேத்திரியு என்று சொல்லப்படக்கூடிய ஒரு தட்டான், அந்த வெள்ளி உலோக வேலை செய்கிற மக்களுடைய தலைவனாக எழும்பி அங்குள்ள அந்த வேலை செய்கிற மக்களை தூண்டிவிட்டு அவர்களோடு கூட மற்ற மக்களையும் இந்த பவுல் அப்போஸ்தலனுக்கு விரோதம் எழுப்பி அங்கு பெரிய குழப்படி ஏற்பட பண்ணினார். அதனிமித்தமாக அங்கு இந்த பவுல் அப்போஸ்தலனும் அவரோடு கூட இருந்த கர்த்தருடைய ஊழியக்காரர்களும் விடுதலையோடு கர்த்தரை ஆராதிக்க, தேவனை பிரசித்தம் பண்ண, சுவிசேஷத்தை அறிவிக்க அங்கு முடியாமல் போனது. இருந்தாலும் அவர்கள் ஜெபித்தார்கள். கர்த்தருடைய வல்லமை அங்கு விளங்கினது. அந்த நாட்களிலே அங்கு அந்த பட்டணத்து தலைவனாக இருந்த ஒரு பட்டணத்து சம்பிரதியான ஒருவர் அந்த ஜனங்களை கையமர்த்தி, நீங்கள் எந்த குழப்படியும் பண்ண வேண்டாம், இந்த மனிதர் இந்த கோவிலை கொள்ளை செய்கிறவர்களும் அல்ல, அந்த தேவியை தூஷிக்கிறவர்களும் அல்ல, மற்றும் திமேத்திரியுவும் என்று சொல்லப்படக்கூடிய அந்த வெள்ளி தட்டார்களுக்கு தலைவன், அந்த தொழிலாளிகளுக்கு தலைவன், தலைவனுக்கும் இந்த மக்களுக்கும் ஏதாவது காரியம் உண்டாயிருந்தால் அவங்க நியாய விசாரிக்கிற நாட்கள் உண்டு. தேசாதிபதிகளும் இருக்கிறார்கள். ஒருவருக்கு இன்னொருவர் பேரில் ஏதாவது வழக்கு உண்டானால் அவர்கள் அதை அங்கு வழக்காடி கொள்ளலாம் என்று அந்த மனிதர்கள் அந்த பெரிய குழப்படின பண்ணின அந்த மக்களை கையமர்த்தி அவர்களுக்கு போதித்தார், அவர்களை வழிநடத்தினார். அப்பொழுது அவர்கள் இந்த பட்டணத்து சம்பிரதியை கவனமாக கேட்டார்கள். அவர் சொன்ன வார்த்தைகளுக்கு அவர்கள் கீழ்ப்படிந்தார்கள். இப்பொழுது அந்த பவுல் அப்போஸ்தலனோடு இருந்த மக்கள், கர்த்தருடைய ஊழியக்காரர்கள், அந்த எபேசு பட்டணத்தில் உள்ள விசுவாசிகள், சீடர்கள் அவரோடு பவுலப்போஸ்தலனுக்கு உடன் ஊழியக்காரர்களாக இருந்த காயுவு மற்றும் அரிஸ்தர்க்கு போன்ற கர்த்தருடைய ஊழியக்காரர்கள் கர்த்தரை நோக்கி விண்ணப்பம் பண்ணி ஜெபித்துக் கொண்டிருந்தார்கள். கர்த்தர் பெரிய காரியங்களை செய்தார். அந்த கூட்டத்திலே இந்த 39ஆம் வசனத்திலே அப்போஸ்தலர் நடவடிக்கைகள் 19ஆம் அதிகாரம் 39ஆம் வசனத்திலே சொல்லப்பட்டிருக்கிற பிரகாரமாக, நீங்கள் வேறு யாதொரு காரியத்தை குறித்து விசாரிக்க வேண்டியதானால் அது நியாய சங்கத்திலே தீர்க்கப்படும் என்று அவர் கூறினார். இவ்விதமாக அந்த பட்டணத்து மக்கள் அந்த பட்டணத்து சம்பிரதியாருடைய சொல்லை கேட்டு அதற்கு கீழ்ப்படிந்தார்கள். அவர் நியாயமான காரியத்தை பேசும்படியாக கர்த்தர் அவருடைய மனதிலே கிரியை செய்தார். மேலும் அது நிமித்தமாக 40ஆம் வசனத்திலே சொல்லப்பட்டிருக்கிற பிரகாரமாக, இன்றைக்கு உண்டான கலகத்தை குறித்து நாம் உத்தரவு சொல்லுகிறதற்கு ஏதுவில்லாதபடியால் இந்த கலகத்தை குறித்து நாங்கள் விசாரிக்கப்படும் போது ஆகிறதற்கு ஏதுவாயிருப்போமே என்று சொன்னார். அந்த பட்டணத்திலே பெரிய கலக்கம், குழப்படி உண்டானது. மக்கள் 2 மணிக்கூருக்கு அதிகமாக அந்த விக்கிரகத்தை பற்றி புகழ்த்தி சத்தமிட்டு அந்த பெரிய குழப்படி பண்ணினார்கள். அங்குள்ள நியாயாதிபதிகள், அங்குள்ள கலெக்டர்கள், அங்குள்ள மேயர்கள் போன்றவர்கள், பெரிய அந்த பட்டணத்து தலைவர்கள், அரசாங்க தலைவர்கள் அந்த கூட்டத்தை அமைதிப்படுத்த முடியாமல் போய்விட்டது. பிசாசானவன் இந்த கர்த்தருடைய மக்களுக்கு விரோதமாக எழும்பி பெரிய அமளியை உண்டு பண்ணினான். ஆனால் கர்த்தர் அவர்களுக்கு பெரிய விடுதலையை கொடுத்தார். அந்த அமளி உண்டு பண்ணின அந்த விக்கிரக வணக்க விக்கிரக கோயில் பொம்மைகளை உண்டு பண்ணுகிற மக்களை கர்த்தர் வெட்கப்படுத்தினார். கர்த்தர் அவருடைய சபையை ஸ்தாபித்தார். கர்த்தருடைய கை ஓங்கிய புயம் பெரிய வெற்றியை உண்டு பண்ணினது. இந்த பவுலப்போஸ்தலன் மற்றும் அந்த எபேசு சபை விசுவாசிகள் மேல் இருந்த கர்த்தருடைய கரம் மேற்கொண்டது. கர்த்தர் பெரிய காரியத்தை செய்தார். பெரிய அமைதியையும் இந்த அப்போஸ்தலர்களுக்கு, இந்த சீடர்களுக்கு பெரிய பாதுகாவலையும் கர்த்தர் உண்டு பண்ணினார். கர்த்தருடைய சபை செழித்தோங்க ஸ்தாபிக்கப்பட, கர்த்தருக்காக ஆத்தும ஆதாயம் செய்ய அநேக கிறிஸ்துவை ஆண்டவர் இரட்சகருமாக ஏற்றுக்கொள்ள அந்த எபேசு சபை இன்னும் பெரிதாக வளர கர்த்தர் கிரியை செய்தார். இவ்விதமாக பிசாசானவனுடைய அவனுடைய முயற்சியை கர்த்தர் அதமாக்கி அவனை வெட்கப்படுத்தினார். பிசாசானவனை வெட்கப்படுத்தினார். கர்த்தருடைய கொடி உயர்ந்து பறந்தது. கர்த்தருடைய ஜெயக்கொடி உயர்ந்து பறந்தது. கர்த்தருடைய நாமம் மகிமைப்பட்டது. எபேசுவிலே ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவுடைய பெயர் புகழ் ஓங்கியது. அதன் பிற்பாடு இந்த அப்போஸ்தலர் 19ஆம் அதிகாரம் 41ஆம் வசனத்திலே கூறப்பட்டிருக்கிற பிரகாரமாக அந்த அமளி உண்டு பண்ணின கூட்டம், அந்த குழப்படி பண்ணின மக்கள், அந்த விக்கிரகத்தை வணங்கின மக்கள், விக்கிரகத்தினாலே பொம்மைகளை செய்து ஆதாயம் பெற்ற மக்கள் அங்கிருந்து அந்த கூட்டத்தை அந்த அதிகாரி துரத்தி அடித்தார். அவர்கள் எல்லாரையும் அந்த அமளி பண்ணின இடத்திலிருந்து அவர்கள் துரத்தி அடிக்கப்பட்டார்கள். அதிகமாக எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாதபடிக்கு, எந்த ஒரு காயமோ, எந்த ஒரு சிறை தண்டனையோ, எந்த ஒரு மீட்கப்படும் அனுபவமோ அந்த பரிசுத்த பவுலுக்கும் மற்றும் அவரோடு உள்ள கர்த்தருடைய ஊழியக்காரர்களுக்கு ஏற்படாதபடி கர்த்தர் பெரிய அரசாட்சி செய்து அந்த காரியத்தை அமைதியாக்கினார். பெரிய ஒரு விடுதலை அந்த பட்டணத்திலே உண்டானது. கர்த்தருடைய ஊழியம் தழை தோங்கினது. விதமாக கர்த்தர் அந்த எபேசு பட்டணத்திலே கர்த்தருடைய காரியமாக பெரிய வெற்றியையும் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து நாமத்திற்கு பிதா குமாரன் பரிசுத்த ஆவியானவராகிய அந்த திரியேக தேவனாகிய ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவுக்கு புகழும் பெருமையும் மகிமையும் உண்டாகும்படியாக கர்த்தர் கிருபை செய்தார். ஆம், கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, நம்முடைய வாழ்க்கையிலே ஆண்டவரே நாம் கர்த்தருடைய காரியமாக அவருடைய ரட்சிப்பின் வார்த்தைகளை நாம் மற்றவர்களுக்கு அறிவித்து ஆத்தும ஆதாய பணியிலே நாம் அதிக ஊக்கமாக நாம் தலையிடும் போது இவ்விதமான பிசாசானவனுடைய அநேக செயல்பாடுகள், எதிர்ப்புகள் நமக்கு விரோதமாக எழும்புகின்றன. இந்த நாட்களிலும் அதிகமாக நடந்து கொண்டிருக்கிறது. நம்முடைய தேசத்திலும் தேசத்தின் பல ஸ்டேட்டுகளிலேயும் பல பகுதிகளிலேயும் அதிகமான ஹிம்சைகள் நடந்து கொண்டிருக்கின்றன. என்றாலும் கர்த்தர் நம்முடைய ஜெபங்களை கேட்டு கர்த்தர் அதிக விடுதலை தந்து கொண்டிருக்கிறார். கர்த்தர் பெரிய அதிசயங்களையும் அற்புதங்களையும் அற்புத காரியங்களையும் விசுவாசிகள் மத்தியிலேயே பட்டணங்களிலே ஹிம்சை ஏற்படுகிற பட்டணங்களிலே கர்த்தர் செய்து கொண்டு வருகின்றார். அதன் நிமித்தமாக கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுகின்றது. ஆத்துமாக்கள் ஆதாயப்படுத்தப்படுகிறார்கள். ஒரு பக்கம் ஹிம்சை, எதிர்ப்பு, உபத்திரவங்கள், சிறை வாசம், இன்னும் FIR மற்றும் ஜெயில்வாசம் போன்ற கஷ்டங்கள், ஆஸ்பத்திரியில சிகிச்சை பெற வேண்டிய துன்பங்கள் ஏற்பட்டிருந்தாலும் கூட ஆத்மாக்கள் ஆதாயப்படுத்தப்பட்டுக் கொண்டிருக்கிறார்கள். சபை வளர்ந்து கொண்டிருக்கிறது. சுவிசேஷம் பிரபல்யமாகிக் கொண்டிருக்கிறது. கர்த்தர் பெரிய காரியங்களை செய்து கொண்டிருக்கிறார். நம்முடைய தேசத்திலேயும் ஆத்ம அறுவடை நடந்து கொண்டேதான் இருக்கின்றது. அதற்காக நாம் கர்த்தரை துதிப்போம், ஸ்தோத்திரிப்போம். நாம் சோர்ந்து போக வேண்டிய தேவையில்லை. நாம் பயமடைய வேண்டிய தேவையில்லை. பரிசுத்த ஆவியானவருடைய வல்லமையினாலே நாம் நிரப்பப்பட்டு பரிசுத்த ஆவியானவரின் பரிபூரணத்தினாலே நாம் அவருக்காக செயல்பட கர்த்தர் நம்மை பலப்படுத்திக் கொண்டிருக்கிறார், பயன்படுத்தி கொண்டிருக்கிறார், ஆத்ம அறுவடையை உண்டு பண்ணி கொண்டிருக்கிறார். அதற்காக கர்த்தரை நாம் துதிப்போம், கர்த்தரை ஸ்தோத்திரிப்போம். நாம் சோர்ந்து போக வேண்டிய தேவையில்லை. புது பலன் அடைந்து கர்த்தருக்காக நாம் செயல்படுவோம். ஆகவே இந்த பரிசுத்த சேனை ஊழியக்காரர்கள் மற்றும் எல்லா கர்த்தருடைய ஊழியக்காரர்கள், எல்லா மிஷினரிகள், எல்லா மிஷினரி ஸ்தாபனங்களில் உள்ள மிஷினரிகள், ஊழியக்காரர்கள், சபையிலே கர்த்தருடைய சேவையை செய்கின்ற எல்லா ஆத்மா ஆதாயம் செய்கின்ற எல்லா ஊழியக்காரர்கள் கர்த்தராலே பலப்படுத்தப்படுவாராக. கர்த்தர் பெரிய அதிசயங்களை, அற்புதங்களை, அடையாளங்களை செய்து கர்த்தருடைய நாமத்தை மகிமைப்படுத்துகிறார்கள். அந்த எபேசுவில நடந்த அந்த பெரிய ஜெயம், பிசாசானவனை வெட்கப்படுத்தின கர்த்தருடைய கரம் இன்றும் நம்முடைய ஒவ்வொருவரோடும் கூட இருந்து கொண்டிருக்கிறது. ஒவ்வொரு கர்த்தருடைய ஊழியக்காரரோடும் கூட இருந்து கொண்டிருக்கிறது. கர்த்தர் உங்களை இந்த நாட்களிலே பலப்படுத்தி உற்சாகப்படுத்தி கர்த்தர் மகிமைக்காக ஆத்ம ஆதாயத்திற்காக அதிக வல்லமையாக பயன்படுத்துவாராக. எல்லா துதியும் கனமும் மகிமையும் கர்த்தருக்கு உரித்தாவதாக. இப்பொழுது நாம் ஜெபிக்கலாம். அன்பின் தகப்பனே, ஆண்டவரே, இந்த வேளைக்காக நன்றி. ஆண்டவரே, உடைய ஜீவ வார்த்தைகளை நாங்கள் தியானிக்க நேரங்களை கொடுத்த இந்த நல்ல பாக்கியத்துக்காக நன்றி. அன்று அந்த உடைய நாம மகிமைக்காக ஆண்டவர் இயேசு கிறிஸ்து நாமத்திற்கு மகிமை உண்டாகும்படியாக அந்த எபேசு பட்டணத்திலே கர்த்தாவே அந்த பரிசுத்த பவுல் அப்போஸ்தலனை கொண்டு இன்னும் அவரோடு உள்ள அந்த ஊழியக்காரர்களை கொண்டு ஆண்டவரே அந்த இடத்திலே உம்முடைய சபையை ஸ்தாபித்து எவ்வளவோ மக்கள் மனம் திரும்பினார்கள். மாயவித்தைக்காரர்கள் மனம் திரும்பினார்கள். ஆண்டவரே, அந்த விக்கிரக வணக்கக்காரர்கள் மனம் திரும்பினார்கள். ஆண்டவரே, அதன் நிமித்தமாக அந்த விக்கிரக கோயிலுடைய பொம்மைகளை செய்கிற அந்த தட்டார்கள், அந்த உலோக வெள்ளி உலோக வேலை செய்கிற மக்களும் ஆண்டவரே பயப்பட்டு இந்த பவுல் அப்போஸ்தலனுக்கு விரோதமாக எழும்பின போது ஆண்டவரே நீர் அவர்களை நீர் தடுத்து நிறுத்தினீர். ஆண்டவரே அவர்களை நீர் மேகத்தை, பனி மேகத்தை சூரியன் பார்த்தபோது ஒன்றுமில்லாமல் போவது போல அவைகளை ஒன்றுமில்லாமல் ஆக்கினீர். சமாதானத்தை கொண்டு வந்தீர். இயேசு கிறிஸ்து நாமத்திற்கு பெரிய வெற்றியை கொடுத்தீர். அதுக்காக நன்றி ஆண்டவரே, நன்றி ஆண்டவரே. இந்த பரிசுத்த சேனை ஊழியக்காரர்களையும் அவருடைய குடும்பங்களையும் அவருடைய ஊழியங்களையும் சபை விசுவாசிகளையும் அதிகமாக நீர் ஆசீர்வதிப்பீராக. இந்த ஜீவ வசனங்களை கேட்கின்ற ஒவ்வொருவரையும் ஆண்டவரே நீர் தொட்டு உற்சாகப்படுத்தி அருள்வீராக. ஆண்டவரே, ஒருவரும் சுவிசேஷத்தை அறிவிக்கிறதற்காக சோர்ந்து போக வேண்டாம், பயப்பட்டு பின்தங்கி போக வேண்டாம். ஆண்டவரே, உம்முடைய வல்லமையினாலே, உம்முடைய பரிசுத்த ஆவியானவருடைய நிறைவினாலே ஆண்டவரே உம்முடைய காரியத்தை செய்து கோடிக்கணக்கான பேரை கிறிஸ்துவனை வழிநடத்த ஆண்டவரே இந்த உம்முடைய மக்களை நீர் பலப்படுத்தி அருள்வீராக. புது பலனினாலே அவர்களை இடைகட்டி வல்லமையாக நீர் பயன்படுத்தி அருள்வீராக. ஆண்டவரே, இந்த வார்த்தைகளை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொருவருடைய குடும்பத்திலேயும் உம்முடைய ஆளுகை உண்டாயிருக்கட்டும். அவர்கள் கையிட்டு செய்கிற வேலைகளை ஆண்டவரை பன்மடங்காக ஆசீர்வதித்தருளும். நல்ல ப்ரொமோஷன், நல்ல உயர்வு, இன்கிரிமெண்ட் கிடைக்க ஆண்டவரை பேசி ஆண்டவரே அவருடைய பிள்ளைகளுடைய படிப்பு, மேற்படிப்புகள், வேலை வாய்ப்புகள் எல்லாவற்றிலும் கூட இரும், உதவி செய்யும் ஆண்டவரே. பிள்ளைகளுக்கு ஏற்ற, வாலிபர்களுக்கு ஏற்ற வாழ்க்கை துணைவர்கள், துணைவிகளை ஏற்ற காலத்திலே நீர் ஏற்படுத்திக் கொடும் ஆண்டவரே. ஒவ்வொரு குடும்பத்திலேயும் ஆண்டவரே ஆசீர்வாதமான புத்திர பாக்கியங்கள் உண்டாயிருக்க அவர்களை நீர் ஆசீர்வதித்தரலாம் ஆண்டவரே. குடும்பத்திலே கணவன், மனைவி, பெற்றோர், பிள்ளைகள் மத்தியிலே பெரிய சமாதானம், அன்பு, ஐக்கியம் உண்டாயிருக்கட்டும். குடும்ப ஜெபம் ஒவ்வொரு குடும்பத்திலேயும் உண்டாயிருக்கட்டும். உங்களுடைய நாமம் மகிமைப்படட்டும் ஆண்டவரே. இந்தியாவின் பல பகுதிகளிலே ஸ்தாபிக்கப்பட்டிருக்கிற இந்த பரிசுத்த சேனை சபைகளை நீர் ஆசீர்வதியும். நார்த் ஈஸ்ட் பிராந்தியங்களிலே இன்னும் ஒரிசாவிலே இருக்கிற சபைகளை நீர் ஆசீர்வதியும். ஒரிசாவிலே கட்டப்பட்டுக் கொண்டிருக்கிற அந்த தேவாலயம் நல்லபடியாக முடிக்கப்பட்டு அங்கு ஆராதனை ஆரம்பிக்க ஆண்டவரே நீர் பெரிய அதிசயம் செய்யும். அதன் எல்லா தேவைகளையும் நீர் சந்தித்தரணும். உங்களுடைய நாமத்தை நீர் மையப்படுத்திடணும் அப்பா. ஆண்டவரே, அந்த ஊழியக்காரர்கள் ஒவ்வொருவரையும் அவர்கள் இருக்கிற இடங்களிலேயும் மற்றும் இந்தியாவின் பல பகுதிகளிலும் மற்றும் உலகத்தின் பல நாடுகளிலேயும் ஆண்டவரை உபயோகித்து கோடிக்கணக்கான ஆத்துமாக்களை உமக்காக ஆதாயம் செய்யும் ஏராளமான சபைகளை ஸ்தாபிக்க பயன்படுத்தும் ஆண்டவரே. உங்களுடைய வருகை சீக்கிரமாக இருக்கிறபடினாலே ஆண்டவரே நாங்கள் இரத்த சாட்சிகள் ஆகிறதற்கும் தயங்காத படிக்கு, எக்காரணம் கொண்டும் ஆண்டவரே உம்மை மறுதலிக்காத படிக்கு கடைசி வரைக்கும் விசுவாசத்திலே உறுதியாக நின்று எங்களுக்காக காத்திருக்கிற அந்த ஜீவ கிரீடத்தை பெற்றுக் கொள்கிறதற்காக தகுதியுள்ளவர்களாக வாழ, பரலோகத்தில் பிரவேசிக்கும் தகுதியுள்ளவர்களாக வாழ, உமக்காக செயல்பட எங்களை தகுதிப்படுத்திடலாம், தயார் செய்தருளும் ஆண்டவரே. எங்களை மாத்திரமல்ல, எங்களுடைய பிள்ளைகள், குடும்பங்கள் அனைவரும் நாங்கள் ஒருவராவது சோர்ந்து போகாதபடி, ஒருவராவது நரகத்தில் செல்லாதபடிக்கு யாவரும் இயேசு கிறிஸ்துவை விசுவாசித்து பரலோகத்தில் பிரவேசிக்கும் தகுதியுள்ளவர்களாக வாழ எங்கள் ஒவ்வொருவருக்கும் கிருபை செய்யும். இந்த பரிசுத்த சேனை ஊழியங்களை ஆசீர்வதியும். இதை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொருவரையும் நீர் ஆசீர்வதியும் ஆண்டவரே. உயிர்ப்பையும் பலப்படுத்தும், பயன்படுத்தும். உமக்கே துதியும் கனவும் மகிமையும் உண்டாகட்டும். இதை எல்லாவற்றையும் அன்பு ரட்சகர் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து நாமத்திலே ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென்.
ஆமென்.